Meenakshi Medical College Hospital and Research Institute, Kanchipuram. Accredited A plus by N A C.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளர் பதவி மிகவும் பவர்ஃபுல்லானது. ஆனால் பொதுச் செயலாளர் பதவி வகிக்கும் பிரியங்காவுக்கு மட்டும் எந்தவித பொறுப்பும் முறையாக தரப்படாமல் ஓரங்கட்டி வைத்துள்ளனர். என்னதான் ராகுலும் பிரியங்காவும் அண்ணன் தங்கையாக இருந்தாலும் அரசியல் என வந்துவிட்டாலே பிரச்சினைதான். கட்சியில் எந்த பொறுப்பிலும் இல்லாமல், ஆனால் கட்சியை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் ராகுல் பிரியங்காவுக்கு முக்கிய பொறுப்பை கொடுக்க விரும்பவில்லை. இதை தன் தாயார் சோனியாவிடம் கறாராக சொல்லிவிட்டார் ராகுல். இந்நிலையில் கட்சியில் தனக்கு ஏதாவது பொறுப்பு கொடுப்பர் என எதிர்பார்த்து வெறுத்து போய்விட்டார் பிரியங்கா. இதனால் ராகுலின் சித்தப்பா சஞ்சயின் நினைவு தினத்தன்று ஒரு அதிரடி வேலையை செய்துள்ளார் பிரியங்கா. அன்றைய தினம் சஞ்சயின் மகனான வருணை சென்று சந்தித்து நலம் விசாரித்துள்ளார் பிரியங்கா. வருண் பாஜகவில் இருந்தாலும் கட்சியிலிருந்து ஒதுக்கி வைக்கப்பட்டுள்ளார். பிலிபித் தொகுதியிலிருந்து தொடர்ந்து எம்பியாக இருந்த இவருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பார்லிமெண்ட் தேர்தலில் சீட்டு மறுக்கப்பட்டது. வருணும் பிரியங்காவும் நெருக்கம் என்கின்றனர் காங்கிரசார். வருணை எப்படியாவது காங்கிரசுக்கு கொண்டு வர வேண்டும் என்பது பிரியங்காவின் விருப்பம் என்றும் கட்சிக்குள் பேசப்படுகிறது. ஆனால் வருணுக்கும் ராகுலுக்கும் ஆகாது. எனவே பிரியங்கா வருண் சந்திப்பால் ராகுல் கடுப்பாகியுள்ளார். கேரள மாநிலத்தின் நிலம்பூர் சட்டசபை தொகுதிக்கு சமீபத்தில் இடைத்தேர்தல் நடத்தப்பட்டது. அங்கு ஆளுங்கட்சி வேட்பாளரை தோற்கடித்து காங்கிரஸ் வெற்றி பெற்றது. அந்த சட்டசபை தொகுதி வயநாடு பார்லிமெண்ட் தொகுதிக்குள் வருகிறது. வயநாடு எம்பியாக இருப்பவர் பிரியங்கா. இது பிரியங்காவின் ஆதரவாளர்களுக்கு பெரும் வெற்றி. பிரியங்காவை மறைந்த இந்திராவாக மக்கள் பார்க்கின்றனர். அப்படி இருக்க அவரை காங்கிரஸ் சரியாக பயன்படுத்தவில்லை என காங்கிரஸ் தலைவர்கள் சிலர் வருத்தத்தில் உள்ளனர்.